வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், நாள்வோர் நற்சிந்தனை, டிசம்பர் 2. தலைப்பு: சேஷ்டையும் நிஷ்டையும். உயிர் உணர்வு பெற்ற பிறகுதான் எல்லா இடங்களிலும் நிரம்பி இருக்கின்றதை நாம் நினைக்கின்றோம், தெரிந்து கொள்கின்றோம். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் ஆங்காங்கே துன்பப்படுவதையும் பார்க்கின்றோம். அவ்வாறு துன்பப்படுவதை பார்த்து எந்த இடத்தில் அதை சகிக்க முடியவில்லையோ, பொறுக்க முடியவில்லையோ, அங்கே இறங்கி உதவி செய்ய வேண்டும் என்னும் போது அப்போதுதான் அறிவு மேம்பாடு அடைந்து ஊடுருவி நிறைந்து இயங்கக்கூடிய தன்மை, நிற்கக்கூடிய தன்மை வருகின்றன. அந்த தன்மை வந்த பிறகுதான் மேலும் விரிந்து நிறைந்து உள்ள ஒரு பொருளாக இணைந்து உறைந்து அதுவே தான் என்று உணர்ந்து கொள்ளக்கூடிய உண்மை உணர்வு உண்டாகிறது. ஜீவன்களிடத்தில் ஊடுருவி நின்று இன்பத்துன்ப உணர்வுகளை கண்டறிந்து துன்பத்தை உண்டு பண்ணாமல் செயலாற்றவும், துன்பப்படும் உயிர்களுக்கு இதம், அதாவது துன்பத்திலிருந்து விடுதலை, பரிகாரம் அளிக்கவும் உதவி செய்யவும் ஏற்ற எண்ணம் உண்டாகிறது. இந்த இரண்டு நினைவுகள் மாத்திரம் எப்பொழுதும் அயரா விழிப்போடு இருந்தால் அங்கே அவனுடைய அறிவு உயர்ந்து கொண்டே தான் இருக்கும். அப்படி உயர்ந்து கொண்டே இருக்கிற போது பரிபூரண பொருளோடு கலப்பதற்கு நலவாழ்வாக அமையும். உண்மை உணர்வு ஏற்படுவதற்கு முன் ஐம்புலன்களினால் காணக்கூடிய இன்பம் இன்னும் சிறிது தொடர்ந்து போனால், கடந்து போனால் சலிப்புத்தான் ஏற்படும். ஆனால் அறிவை அறிந்த இன்பமோ என்ன ஆகும் என்றால் அது பூரணமாக எவ்வளவுக்கு எவ்வளவு இருந்தாலும் சலிப்பில்லாத இன்பமாக இருக்கும். இதைத்தான் நிட்டையிலே பெரிய சுகம், அதாவது பேரின்பம் கண்டோம் என ஒரு ஞானி சொல்லியுள்ளார். இந்த நிலை வராதவர்களுக்கு கட்டையிலே போகும் நாள் வரை கவலைத்தானே என்றும் கூறுகிறார். விரிந்து பல சாகசங்களை செய்து கொண்டு இருப்பது சேஷ்டை.
அந்த சேஷ்டை நிலையிலிருந்து ஒடுங்கி நிஷ்டை நிலையில் வருவதற்கு உபதேசம் வேண்டும் இல்லையா? கேள்விக்குறி. உயிரோடு ஒன்றி இருக்க வேண்டும் அல்லவா? கேள்விக்குறி. அந்த தொடக்கம் இப்போது வந்துவிட்டது. புலன் உணர்ச்சிக்காக எடுக்கக்கூடிய ஒரு ஆரம்ப கட்டத்திலே இருந்து அந்த புலன் உணர்ச்சி ஆற்றலே உயிராற்றலை அழுத்திக்கொண்டு அறிவு அறிய முடியாமல் திளைத்து மயக்கத்திலே மயங்கி இருக்கக்கூடிய காலத்திலே அது முழுமையும் துன்பம்தானே. அது எது வரைக்கும்? கேள்விக்குறி. தாலி கட்டையிலே இருந்து ஒரு கட்டையிலே போகும் மட்டும் கவலைத்தானே அவர்களுக்கு. உயிர் விடுகிற வரைக்கும் கவலைத்தான் இருக்கும். ஆனால் பொருள் நிலையில், அதாவது பரம்பொருள் மெய்ப்பொருள் நிலையில் மனதை கொண்டு நிஷ்டை கூடி தவம் செய்து தவத்திலே இருக்கக்கூடிய காலம், அது தொடங்கிய நாள் முதற்கொண்டு பரம்பொருளை அடைகின்ற நாள் வரையிலே இன்பம்தான். அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.